All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
26 சிவிலியன்ஸை வந்து கொன்று இருக்காங்க. அதுவும் மதத்தோட பேரில். இது ஒரு அநியாயம், அட்டூழியம். அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு பேர் இருந்தால் சொல்லலாம். ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு 25 நிமிஷத்தில் 24 மிசைலை வச்சுண்டு 70 மிலிட்டன்ஸ் யார் செத்துருக்காங்க? தீவிரவாதிங்கண்ணா. அட்டாக் யார் மேலே? இராணுவத்து மேலே கிடையாது, ஒரு நாட்டு மேலே கிடையாது. ரெண்டு நாட்டுக்கும் வந்து போர் ஆரம்பிச்சு. இது போர் கிடையாது. என்ன அடித்தா நான் திருப்பி அடிக்கிறேன். மக்கள் வந்து நடந்த இந்த உண்மை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் தான் வந்து அவங்கெல்லாம் இருக்காங்க. 9 லொக்கேஷனில் வந்து இந்த அட்டாக் நடந்திருக்கு. 9 லொக்கேஷனில் பாகிஸ்தானில் இருக்கிற சில லொக்கேஷனும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் லொக்கேஷன்லையும் எங்கே தாக்குதல் நடந்திருக்கு? ஸோ டெரரிஸ்ட் இருக்கிற ஒரு அந்த இடத்துல தான் வந்து இந்த அட்டாக் நடந்திருக்கு. உலக நாடுகள் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா போர் வந்தாலே எக்கானமி வந்து டிஸ்டர்ப் ஆகும். நம்மளுடைய முதல் பட்ஜெட்டில், நாட்டோட பட்ஜெட் போடும்போது ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குற ப்ரையாரிட்டி யாருக்குன்னா டிஃபென்ஸுக்கு தான். இந்த வருஷம் யூஸ் ஆயிருக்கு. நீங்கள் நினைக்கிற அந்த பேனிக் சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து கிடையாது. எப்பவுமே வந்து இந்தியா வந்து வாருக்கு தயாராக இருக்கும். அதனால் நாங்கள் வார் செய்கிறோம், நாங்கள் போருக்கு வாங்க சண்டைக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை.
வார் அப்படின்னு ஒரு விஷயங்கள் வந்து வந்த உடனேயே யூடியூப்பில் அதிகமாக ட்ரெண்ட் ஆகிறது ரெண்டு விஷயம். ஒன்று, தங்க விலை எகிரிடும், வாங்கவே முடியாதுங்கிறது. இன்னொன்று, ட்ரேடெல்லாம் வந்து இறங்கிடும், லாஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு.
ஸோ கண்ட்ரி வந்து ஃபஸ்ட்டுன்னு இருக்கும்போது நமக்கு தேவையானது வந்து இன்றைக்கி தங்கமா வெள்ளியா பிளாட்டினமா அப்படிங்கிறது பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன அத்தியாவசியமோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி போர்லாம் வராது, என்னுடைய தாழ்மையான ஒப்பீனியன். ஆனால் எக்கானமிக்கு கண்டிப்பாக நாம் ஒரு 10 வருஷம் பின்னாடி போயிடுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போது இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எஸ்பெஷலி சிந்தூர் நிறைய விமர்சனங்களை பெற்றிருக்கு, நிறைய பேர் அதை கொண்டாடுறாங்க. ஆஸ் எக்கனாமிஸ்ட் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அரசாங்கத்துக்கு மேலே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கைக்கு ஒரு சான்று தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். 26 சிவிலியன்ஸை வந்து கொன்று இருக்காங்க. அதுவும் மதத்தோட பேரில். இது ஒரு அநியாயம், அட்டூழியம். அதுக்கும் மேலே ஏதாவது ஒரு பேர் இருந்தால் சொல்லலாம். அப்போ பதிலடி எப்படி கொடுக்கறது?
பல ஒரு லாங் டேர்ம் சர்வேலன்ஸ்னு சொல்லலாம். அது இங்கெல்லாம் பார்த்துன்னு தான் இருக்காங்க. ஆனால் கரெக்டான டைம் வரணும். ஸோ கண்காணிச்சிட்டு இருக்காங்க. நமக்கு சேட்டலைட் இருக்குது. ஸோ பார்டரில் என்ன நடக்கிறதுங்கிறது 24/7 வந்து பார்த்துட்டு இருக்காங்க. யார் உள்ளே வந்திருக்காங்க, போயிருக்காங்க, எல்லாம் வந்து தெரியும். ஸோ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் ஒரு 25 நிமிஷத்தில் 24 மிசைலை வச்சுண்டு 70 மிலிட்டன்ஸ் யார் செத்துருக்காங்க? தீவிரவாதிங்கண்ணா. அட்டாக் யார் மேலே? இராணுவத்து மேலே கிடையாது, ஒரு நாட்டு மேலே கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ள வந்து நம்ம நாட்டு மக்களை, அதுவும் அன்ஆர்ம்டுன்னு சொல்லுவோம் நாம, அதாவது ஒரு அப்பாவியான மக்களை வந்து உங்களுடைய மதம் என்ன அப்படின்னு கேட்டு ஒரு மதம் பிடிச்ச மிருகங்கள் செஞ்ச ஒரு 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 அந்த மாதிரி ஒரு செயல், வெறித்தனமான ஒரு செயல். இதுக்கு பதிலடி கொடுக்கத்தான் செய்யணும். அந்த பதிலடி தான் இப்போ கொடுத்துருக்காங்க. இது பல பேர் வந்து வாட்ஸ்அப்பில், இதில் சோஷியல் மீடியாலலாம் வார் ஆரம்பிச்சிருது, ரெண்டு நாட்டுக்கும் வந்து போர் ஆரம்பிச்சு. இது போர் கிடையாது. என்னை அடித்தா நான் திருப்பி அடிக்கிறேன். ஸோ இது மக்கள் வந்து நடந்த இந்த உண்மை என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். உங்களை மாதிரி பத்திரிக்கைக்காரங்க வந்து என்ன நடந்தது, ஏன் பேக்ரவுண்ட் என்ன, எதுக்காக இந்த ஆப்ரேஷன் செஞ்சாங்க, சரி இந்த ஆப்ரேஷன் நடந்தது, இதுக்கு ஒரு நாடு பொறுப்பேற்றுக்குதா? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் தான் வந்து அவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா 9 லொக்கேஷனில் வந்து இந்த அட்டாக் நடந்திருக்கு. 9 லொக்கேஷனில் பாகிஸ்தானில் இருக்கிற சில லொக்கேஷனும் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் லொக்கேஷன்லையும் எங்கே தாக்குதல் நடந்திருக்கு? இராணுவ முகாமில் தாக்குதல் நடக்கலை. அது வந்து இங்கிலீஷில் சொல்லணும்னா டெரர் கேம்ப்ஸ்னு சொல்லணும். ஸோ டெரரிஸ்ட் இருக்கிற ஒரு ஒரு அந்த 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 இடத்துல தான் வந்து இந்த அட்டாக் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு யாராவது ஒருத்தர் இல்லை நீங்கள் செஞ்சது தப்பு, இவங்கெல்லாம் எங்கள் ஆளுங்க, நாங்கள் உங்களை திருப்பி நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு யாரும் சொல்லலையே. ஸோ அப்போ அவங்க பண்ணாங்கன்னா அப்போ இந்த வெறிச்செயலுக்கு 26 பேரை கொண்டு இருக்காங்களே, அதனோட வெறிச்செயலுக்கு ஒரு நாடு பொறுப்பேற்குது இல்லை. ஸோ இது யாருமே பொறுப்பேற்க மாட்டாங்க. இது யாராவது பின்னாடி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதுதான் இந்தியாவும் வெயிட் பண்ணுறது. அப்போது நீங்கள் தான் வந்து இதுக்கு காரணமா அப்படின்ட்டு. ஸோ டெரரிஸ்ட் அட்டாக்குக்கு பதிலடி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரு பேனிக் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது, இது வார் வந்துருமா போர் வந்துருமா அப்படின்லாம் அவசியம் கிடையாது. உலக நாடுகள் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா போர் வந்தாலே எக்கானமி வந்து டிஸ்டர்ப் ஆகும். நீங்கள் இந்த கார்கில் போர், அந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த யூரி அட்டாக் இதெல்லாம் நடக்கும்போதெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்ஸ்லாம் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சமாக தான் மேலே கீழே போயிருக்கும். ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் நடந்திருக்காது.
ஸோ இந்த பதிலடி எல்லாமே நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கும்போது, இதுக்காக இப்போது மின்சாரம் கூட ஒரு 4 நாளாக தொடர்ந்து இல்லை அந்த ராஜஸ்தான் உள்ளிட்ட அந்த அந்த பார்டர் பகுதிகளில் அப்படின்னு. இதனால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது. ப்ளஸ் எக்கனாமிக்கலியும் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் ஃபார் the small areas, அந்த ஏரியாஸில் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அமிர்த்சர் வந்து பார்டர் க்ளோஸாக இருக்குது, ஜம்மு பார்டரோட க்ளோஸாக இருக்குது. ஸோ இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், மக்களுக்கு வந்து அசௌகரியங்கள் இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து அங்கே போயிருப்பாங்க, அவங்க வெளியில் வர முடியாது. வரணும் அப்படின்னா பை ரோடு தான் வரணும். ரோட்லேருந்து நேராக சண்டிகர் வரணும், இல்லை டெல்லி வரணும். டெல்லி ஏர்போர்ட்டு இப்போது ஒரு நாள் 2 நாள் தான் அந்த டிஸ்டர்பன்ஸ், ஒரே ஒரு நாள் தான் இருந்தது. இன்றைக்கி திரும்ப டெல்லி ஏர்போர்ட் வந்து நார்மலாக தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து டெல்லிக்கு வந்துட்டு தான் போகணும். அந்த என்டையர் ஜம்மு அண்டு காஷ்மீர் லேஹ் அங்கே இருக்கிற ஏர்போர்ட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து அந்த தடைகள், ஏன்னா அந்த ஆப்ரேஷன்ஸை அந்த ஏர்போர்ட்ஸை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க பாதுகாப்பு கருதி. என்ன பாதுகாப்பு கருதி? ஏன்னா முதல்ல வந்து பறக்கிறது வந்து பிளேன் தான் பறக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு டார்கெட் ஈஸியாக இருக்கும். அது வந்து சாதாரணமாக ஸ்லோவாக பறக்கும். ரஃபேல் ஜெட்டு மாதிரி, ரஃபேல் ஜெட்டோட காஸ்ட் எஸ்டிமேட்டட் காஸ்ட்டு தான். ஏன்னா இராணுவத்தோட மொத்த பட்ஜெட் தெரியும். ஆனால் ஒரு குண்டு போட்டால் என்ன காஸ்ட்டு, ஒரு ரஃபேல் ஜெட்டோட என்ன காஸ்ட்டுங்கிறது ஒரு எஸ்டிமேட்டை தான் சொல்ல முடியும். ஒரு ரஃபேல் ஜெட் வந்து 2000 கோடின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு குண்டு போட்டால் 2 கோடியிலேருந்து 8 கோடி வந்து ஒரு குண்டோட மதிப்பு அப்படிங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இருந்தாங்க. 24 மிசைல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. நாட்டுக்கு நம்மளுடைய பட்ஜெட்டில் இது வந்து ஒரு ஓட்டையாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய முதல் பட்ஜெட்டில் நாட்டோட பட்ஜெட் போடும்போது ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குற ப்ரையாரிட்டி யாருக்குன்னா டிஃபென்ஸுக்கு தான். ஸோ டிஃபென்ஸுக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி. ஸோ அது இந்த வருஷம் யூஸ் ஆயிருக்கு.
ஸோ அதுதான் நான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ இந்த ஆஸ் you mention, இந்த மிசைல்ஸ்க்கு அப்புறம் இந்த குண்டுகளுக்கெல்லாம் ஆகிற செலவு வந்து நம்ம தலையில் பேர்டனாக விழுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
கண்டிப்பாக விழும். ஸோ நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு த்ரெட் இருக்கும்போது கவர்மெண்ட்டுக்கு காஸ்ட் ஆகும். அதை காஸ்டெல்லாம் பட்ஜெட்டை அசியூம் பண்ணி தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி எடுத்த உடனே வந்து இந்த காஸ்ட்டெல்லாம் வந்து மக்களோட தலையில் வராது. ஸோ அதெல்லாம் அவங்க கணக்கிட்டு தான் வருஷா வருஷம். ஒன்று மட்டும் நீங்கள் கவனிங்க, 5000 கோடிக்கும் மேலே போன ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் வந்து பார்டர் ரோடு டெவலப்மெண்ட்ஸ்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை. ஸோ நிறைய பிரிட்ஜஸ்ஸு, ரோட்ஸு, டனல்ஸு இதெல்லாம் டெவலப் ஆகிருக்கு. So especially Jammu and Kashmir and Leh and நம்ம செவன் சிஸ்டர்ஸ்னு சொல்லுவோம், அங்கே எல்லாமே வந்து நல்ல டெவலப்மெண்ட்ஸ். இது எல்லாம் வந்து இந்தியாவோட சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் சுவிட்சர்லாண்டுக்கு போய் தான் வந்து ஸ்விஸ்ஸில் தான் வந்து அந்த கிளைமேட்லாம் இருக்கும்னு அர்த்தம் இல்லை. இந்தியாவிலே அதே கிளைமேட் இருக்குது. ஸோ இந்த இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போது அங்கே போகணும்னா வசதி வேணும். அதெல்லாம் இந்த கவர்மெண்ட் செஞ்சுருக்கு. ஒரு 5000 கோடி செலவில் டன்னல்ஸு, பாசஸ்ஸு, பிரிட்ஜஸ்ஸு இவ்வளவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. ஸோ எக்கானமி வந்து அந்த இடத்துல டெவலப் பண்ணுறதுக்காக தான் இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற அந்த பேனிக் சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து கிடையாது. அந்த மாதிரி வாருக்கு தயாராக இருக்கும். எப்பவுமே வந்து இந்தியா வந்து வாருக்கு தயாராக இருக்கும். அதனால் நாங்கள் வார் செய்கிறோம், நாங்கள் போருக்கு வாங்க சண்டைக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை.
ஸோ இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கோட ரிஃப்ளெக்ஷனாக உலக நாடுகள் நம்ம மீது வைத்திருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஏதாவது இஷ்யூஸ் வருமா சார்?
எல்லாருக்கும் பயம் இருக்கும், அடடா போர் நடந்ததுன்னா என்ன ஆகும்னு பயம் இருக்கும். பட் இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் சொல்கிறேன். நாம் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் வந்து ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. நாம் வந்து we should go for a 5 trillion economy அப்படின்னு ஒரு டார்கெட் சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன டார்கெட்டில் இப்போ இருக்கோம்? ஆக்சுவலாக நம்மளுடைய ஜிடிபி என்ன அப்படின்னா 4.2 ட்ரில்லியன் இந்தியாவோட. நம்மளுடைய காம்படிட்டர் யார் அப்படின்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் சைஸு. ஏன்னா சைஸுன்னு சொன்னீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து இவ்வளோ பெரிய நாடு, அது அவங்களோட பாப்புலேஷன் 35 கோடி தான். நாம் யூஎஸ்ஸை கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம ரொம்ப சின்ன நாடு. நம்மளோட பாப்புலேஷன் 142 கோடி, ஆல்மோஸ்ட் 143. நாம் வந்து சைனாவோட பாப்புலேஷனோட நம்ம ஜாஸ்தியாக இருப்போம், ஓகே, பாப்புலேஷனில். ஆனால் ஜிடிபியில் நம்மளை விட சைனா வந்து ஆல்மோஸ்ட் 5 மடங்கு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட 19 ட்ரில்லியன் டாலர்ஸில் இருக்காங்க. நம்ம ஒன்றும் 5 ட்ரில்லியன்னும் நம்ம ஒன்றும் அச்சீவ் பண்ணலை. ஸோ அந்த இடத்துல தான் வந்து நமக்கு போட்டியே. ஸோ எக்கானமி வைஸ் வந்து சைனா வந்து ஃபார் ஃபார் ஹெடாக இருக்காங்க. ஏன்னா அவங்க size of production, manufacture, so அதெல்லாம் ரொம்ப ஃபார் ஃபார். அவங்களுடைய ஜாகிரபிக்கல் சைஸும் பெருசு. ஏன்னா சைனாவோட ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு, இந்தியாவோட பெருசு அவங்கள்ட்ட. அண்டு நிறைய பெரிய பெரிய ரிவர்ஸ்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம பிரம்மபுத்திராவே அங்கேருந்து தான் வருது. ஸோ அவ்வளோ வாட்டர்ஸும் வந்து அவங்க தடுத்துட்டாங்க.
பிரம்மபுத்திராவில் வந்து போக வேண்டிய அவ்வளவு 5 கிலோமீட்டருக்கு இருக்குங்க வந்து பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திராவோட அதாவது வித்து மட்டும் 5 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த நதியை நீங்கள் கிராஸ் பண்ணணுன்னா 5 கிலோமீட்டர் நடக்கணும். அவ்வளோ பெரிய நதி பிரம்மபுத்திரா. இன்றைக்கி நதியில் தண்ணி கிடையாது. ஆனால் அந்த இடம் வந்து ஒரு ஃபெர்டைலான இடம், அந்த நார்த் ஈஸ்டர்ன் அந்த சைட்ஸ் எல்லாம். அதனால் பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனால் நம்ம சிந்து நதி இங்கேருந்து தான் அங்கே போகிறது. ஸோ நாம் இங்கே வந்து அந்த சிந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து அவங்க இன்னும் ரினியூ பண்ணலை. ஸோ அந்த எக்ஸிஸ்டிங் கிளாஸில் இருக்கிற அதே கண்டிஷன்ஸை நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்க ரினியூவலுக்கு, ஏன்னா அப்போ இருக்கிற பாப்புலேஷன், அப்போ இருக்கிற கன்சம்ஷன், அப்போ இருக்கிற அக்ரிகல்ச்சருக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான இன்றைக்கி நாம் டெவலப் ஆகிட்டோம். நம்மளோட பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகிடுது, அந்த ஏரியாலாம் டெவலப் ஆகிடுது, அத்தனை அக்ரிகல்ச்சர் நடந்துட்டு இருக்கு. அப்போ நம்மளுடைய வாட்டர் தேவையும் ஜாஸ்தியாகுது. ஸோ அதே 80-20 ரேஷியோவில் இன்றைக்கி பண்ண முடியாது. ஸோ அதனால் அதை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு 3 மாதம் கழித்து பாகிஸ்தானுக்கு அந்த ஹீட் வந்து அவங்களுக்கு திரடா, ஏன்னா மக்களுக்கு அந்த வாட்டர் நெசசிட்டியோட எமர்ஜென்சி தெரியும் போது அப்போ அவங்க அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு வருவாங்க.
வார் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்ன மாதிரி வார் அப்படின்னு ஒரு விஷயங்கள் வந்து வந்த உடனேயே யூடியூப்பில் அதிகமாக ட்ரெண்ட் ஆகிறது ரெண்டு விஷயம். ஒன்று, தங்க விலை எகிரிடும், வாங்கவே முடியாதுங்கிறது. இன்னொன்று, ட்ரேடெல்லாம் வந்து இறங்கிடும், லாஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு. நீங்கள் அதை எப்படி சார் பார்க்குறீங்க? அது அவங்க சொல்கிறது உண்மைதானா, இல்லை இதுதான் சான்ஸ்ன்னு அவங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்ட்ரி ஃபஸ்ட்டு. ஸோ கண்ட்ரி வந்து ஃபஸ்ட்டுன்னு இருக்கும்போது நமக்கு தேவையானதை வந்து இன்றைக்கி தங்கமா வெள்ளியா பிளாட்டினமா அப்படிங்கிறது பார்க்கக்கூடாது. நமக்கு என்ன அத்தியாவசியமோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும் இன்றைக்கி. ஏன்னா நம்ம நாட்டுக்கே வந்து ஒரு த்ரெட் இருக்கும்போது அரசாங்கம் வந்து அதுக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்கும். ஸோ இன்றைக்கி வந்து சைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட எக்கானமி சைஸு, நம்மளுடைய மிலிட்ரி சைஸு அதெல்லாம் பாகிஸ்தான் கம்பேர் பண்ண முடியாது. ஸோ அதனால் அவங்க வந்து போருக்கு எல்லாம் ரெடி ஆக மாட்டாங்க, போர்லாம் வராது, என்னுடைய தாழ்மையான ஒப்பீனியன். ஆனால் அவங்க அவசரப்பட்டு ஏதாவது செஞ்சால் பதிலடி கொடுக்கறதுக்கு இந்தியாவும் ரெடியாக இருக்குது. ஸோ நாம் வந்து கம்முன்னு இருக்க முடியாது. ஸோ அதனால் ரெடியாக இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா எல்லாரும் வந்து எல்லா நாடுகளும் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, 2 பேரும் அமைதியாக இருங்க, 2 பேரும் அமைதியாக இருங்க, எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ட் எக்கானமிக்கு கண்டிப்பாக நாம் ஒரு 10 வருஷம் பின்னாடி போயிடுவோம் அப்படி ஒன்று நடந்ததுன்னா.
ஒரு போர்னு நடந்ததுன்னா நான் ஒரு 10 வருஷம் பின்னாடி போய்டுவோம். அதுதான் வந்து நம்மளுடைய முக்கியமான காம்படிட்டர் யாருன்னா சைனா விரும்புது. ஸோ அப்போது பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் கொடுக்கணுன்னா யார் கொடுக்கணும்? ஏன்னா இன்றைக்கி வந்து நான் சண்டைக்கு வரேன் அப்படின்னு வந்தால் போர் வந்து ஒரு 12 மணி நேரம் 24 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. முடித்து பாகிஸ்தானை கேப்சர் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய போர் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இந்தியாவா பாகிஸ்தானா அப்படின்னு பார்த்தா இந்தியா ஜெயிச்சிடும். ஆனால் இந்தியாவுக்கு பின்னாடி வேற ஒரு நாடு வந்து நிற்கும். ஐ மீன் சாரி, சைனாக்கு பாகிஸ்தானுக்கு பின்னாடி ஒரு நாடு வந்து நிற்கும். நிற்கும் போது தான் அவங்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆவாங்க. அப்போது பெஹல்காம் அட்டாக் வந்து ஒரு தீவிரவாதத்தோட இயக்கம் கிடையாது. அது ஒரு நாடு சப்போர்ட் பண்ணி அதுக்கு பின்னாடி இன்னும் 2-3 நாடுகள்லாம் இருக்குங்கிறது அந்த ராஜ தந்திரங்கள்லாம் வந்து வெளியில் வரும். வந்தால் என்ன ஆகும்? வேர்ல்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த நாட்டை வந்து புறக்கணிச்சிருவாங்க. முதல்ல என்ன நடக்கும்னா, எந்த எக்ஸ்போர்ட்ஸும் இம்போர்ட்டும் வந்து பாகிஸ்தானுக்கு போகாது. யார் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ யாருமே வந்து அவங்களோட வாணிகம் வச்சுக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும்? யாருக்கு நஷ்டம்? ஸோ அதனால் எக்கானமியில் வந்து நமக்கு ஒரு கண்ணு நமக்கு நஷ்டம் வரும். ஆமாம், ஆனால் அவங்க வந்து ரொம்ப பேக்வேர்டாக போயிடுவாங்க. ஸோ போர் வந்ததுன்னா பாகிஸ்தானுக்கு வந்து இதே இந்தியா பங்களாதேஷ் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நாம் என்ன சொல்கிறோம்? ஈஸ்ட் பாகிஸ்தான்னு சொல்கிறோம். ஆக்சுவலி பங்களாதேஷ் வந்து வெஸ்ட் பாகிஸ்தான். ஓகே, ஸோ அங்கே என்ன பண்ணாங்க? ஸோ போரில் வந்து சரண்டர் ஆகிட்டாங்க, வேறு வழி கிடையாது. ஸோ ஏன்னா ஸ்ட்ரென்த்து வைஸ் நம்மக்கிட்ட தான் ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸோ அது எல்லாருக்கும் தெரியும். அதனால் போர்லாம் வராது.
So what about the trade sir? அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு ஷேர் மார்க்கெட்ஸில்?
ப்ரைஸஸ்லாம் வந்து மாறும். ரா மெட்டீரியல்ஸோட சப்ளைஸ்லாம் வந்து எராட்டிக்காக இருக்கும். முக்கியமாக வந்து உங்களுடைய பெட்ரோலியம் ப்ரைஸஸ் எல்லாம் வந்து தாறுமாறாக ப்ரைஸ் போகும். ஃபுட்டு சாப்பாடு ஐட்டம் எல்லாம் வந்து ரேஷனில் தான் இருக்கும். ஸோ நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் நம்ம நாட்டோட இப்போ இருக்கிற இந்த transportation system, network system, agriculture, so நாம் ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கோம்.
சில நாடுகள்லாம் செல்ஃப் சஃபிஷியன்ட் கிடையாது, அவங்கெல்லாம் டிபெண்ட்டாக இருக்காங்க. இன்றைக்கி நம்ம நாட்டை வந்து மொத்தமாக நீங்கள் சீல் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாடு யாரோட இல்லைனாலும் நம்ம நாட்டில் இருக்கிற 142 கோடி ஜனங்களும் வந்து சர்வைவ் ஆகும். இந்தியாவில் அந்த அளவுக்கு வந்து ரிசோர்ஸஸ் இருக்குது. நம்மக்கிட்டே தண்ணி இருக்குது, நம்மக்கிட்டே வந்து மின்சாரம் இருக்குது, நம்மக்கிட்டே சாப்பாடு இருக்குது. ஆக்சுவலி நாம தான் பல நாட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டுருக்கோம். ஸோ நம்ம செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இருக்கும், நம்மக்கிட்ட நாமளே மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஸோ அதனால தான் அந்த ஆத்ம நிர்பாத்தான்னு அவங்க அப்போவே கொண்டு வந்துட்டாங்க. So we'll be self reliant, let us not be depend on others அப்படின்ட்டு. ஸோ அதனால் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பேனிக் ஆக வேண்டிய நெசசிட்டி கிடையாது.
Thank you sir.
நன்றி, வணக்கம்.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.